ஹலோ அம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்பா எப்படி இருக்காங்கம்மா? என்ன பண்ணுறீங்க? என்ன சமைச்சாங்க? ஆ நான் நல்லா இருக்கேம்மா. அவரா? ஆ நல்லா இருக்காருமா. ம் இன்னைக்கு மீன் எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்து கொடுத்து படுத்துருக்காங்கம்மா சமைக்க சொல்லிட்டு. மீன் சமைச்சிருக்கேன், கறி சமைச்சேன், நான் நிறைய சமைச்சிருக்கேம்மா. நீங்கள் என்ன செஞ்சீங்க? ஆமாம், என்னத்தை சமைச்சிட்டு போதுங்க மருமவ. அப்பா கூப்பிட்டுங்க, வாங்கம்மா, வாங்க கிளம்பி வந்து சாப்பிட்டு போங்கம்மா, வாங்கம்மா. ஆ சரிம்மா, கிளம்பி வாங்கம்மா. அம்மா அம்மா அந்த சனி நீங்கள் ரெண்டும் வருதுங்க. அவங்க அப்பா அம்மா அவங்க அப்பனா ஆத்தாலும் நாங்கள் தோத்தி வச்சுட்டு ஃபோன் பண்ணுறேம்மா, வச்சிட்றேம்மா. அந்த சனி நீங்களை நானும் தான் பார்த்தேன். நான் சொல்கிறேன் வரைக்கும் வெளியில வரக்கூடாது, உள்ள போங்க. தாத்தா பாட்டி நான் உங்ககிட்ட போய் பேச சொல்றேன், போ உள்ள போங்க.
கொலை உள்ள போ, உள்ள போ, வெளியே வா, உள்ள போ. அப்பா சரணே,
பேரா பேரா.
சரணே, தங்கம், ம் தங்கம்,
ஏய் ஏய் நில்லுங்க,
அம்மா எப்படிம்மா இருக்க?
ஏய் நான் தான் உங்களை வீட்டு பக்கம் வரேன்னு சொன்னேன், ஏன் வந்தீங்க?
ஏம்மா அப்படி சொல்கிற? பேரப்புள்ள பார்த்து ரொம்ப நாளாச்சும்மா.
சீ சீ, நீங்களாம் பார்க்கணும் பிள்ளைங்க நான் மறைச்சு மறைச்சு வளர்க்குறேன். நீ உங்ககிட்ட போய் என் பிள்ளைய கடை சொல்றேன்.
என் புள்ளைய மட்டும்
வந்துட்டேன் இப்பதான். ஏன் உங்களுக்கு சின்ன பொண்ணு பிள்ளை இருக்குது, அங்க போய் திட்டுறது?
புள்ளைய மட்டும் பார்த்துட்டு போயிரு, பேர புள்ளைய மட்டும் கூப்பிடுவேம்மா. ஒரு எட்டு பா கண்ணு மேலே இருக்குதுமா, கண்ணு மேலே கண்ணு
இனி ஞாயிற்றுக்கிழமை மட்டும் வந்துட்டீங்களா மூக்கு வேத்துக்கு போட்டு ஏதாவது கறி மீன் சாப்பிட்டு போலான்னு? ஏன் உங்க சின்ன பிள்ளை வீட்டுல கறி மீன் சமைக்கலையா?
கண்ணு மேலே இருக்குதும்மா. பார்த்துட்டு புள்ளைய பார்த்துட்டு போயிடுறப்பா.
எந்த கண்ணு மேலேயும் இல்லை, காட்ட முடியாது. உன் கண்ணெல்லாம் பட்ட என் புள்ள வந்துடும், கிளம்பு. ஏய் நான் தான் அங்க வராங்க, ஏன் வரீங்க? ஒரு டைம் சொல்ற வரைக்காதா? பாருன்னா வந்து நாக்க தொங்க போட்டு ஏன் வரீங்க?
அம்மா பேர புள்ள பார்த்து போலாமா கண்ணு மேலே.
என்னைக்கு வந்து பேர பிள்ளை மேல பாசம்? நல்லா சொத்து பத்தெல்லாம் வச்சு ஆடும்போது எங்களே பாத்தீங்க? இந்த பேர பிள்ளை பிள்ளை எதிர்ச்சா உங்களுக்கு? அப்போ சின்ன பிள்ளை சின்ன மகளை எல்லாத்தையும் எழுதி வச்சிங்க, அப்படியே அங்க வரீங்க? ஏன் உங்க பொண்ணு இல்லை உங்க சின்ன பிள்ளை அவங்களாம் போய் பாரு, சின்ன மருமக கிட்ட போய் உட்காரு. ஆனா நான் வாரனா வந்துடுங்க, நாக்கு தொங்க பண்ண ஏன் வரீங்க? இந்த பக்கம் வராதீங்க, அப்போ அப்படி
அம்மா புள்ள பார்த்து கண்ணு மேலே இருக்குதும்மா, பார்த்துட்டு போயிடுறேம்மா.
புள்ளையெல்லாம் காட்டு முடியாது, கிளம்பி போங்க.
நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்கம்மா. அவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க வச்சான்.
நான் உங்க கஷ்டப்படுறாங்க, நீ உங்க சொத்து பத்தி எங்கே எழுதி வச்ச? யாருக்கு எழுதி வச்சா அவங்க கிட்ட போய் பாரு. நீ எங்களே பார்த்த வயசுல என்ன ஆட்டம் போட்டுருவ நீ?
இவனா ப இவனா படிக்க வச்சுமா, அவனை படிக்க வைக்கல. சரி அதனால கொஞ்சம் எழுதி கொடுத்து எழுதி கொடுத்தம்மா. அவன் இப்படிலாம் பண்ணுவான்னு தெரியலல்லம்மா. ஆ
தோ நிக்கிறாங்க இந்த கிழமை, எங்களுக்கு எழுதி வச்சா சொத்தை? சின்ன புள்ளி தானே எழுதி வச்சான். வார வரான்னு வந்துடுறீங்க, உங்களுக்கு தோணும் எப்படி என் பிள்ளைங்க தொத்திக்குதா? எதுக்கு வரீங்க? வராதீங்கன்னு சொல்றது என்ன? ஏய் உட்கார உட்கார வச்சுக்காத. ஏன் உன் புள்ள பார்த்து எங்க அப்பா அம்மா வெளியே உட்கார வச்சுட்டேன் எப்படியே பேச அனுப்புறேன் பாக்கணும் சொல்லி கேட்கறதுல உன் புள்ள இது டிராமா பண்றதுக்கு வரியா? ஏன் வரீங்க? கிளம்பு. அப்படியே கோயில் கோயில் என்னோட கோயில் கொண்டு போய் எங்களை பிச்சை எடு. எதுக்குங்க வரீங்க? அப்படியே தெருமல்ல போய் உட்காந்து பிச்சை எடுங்க போங்க. சும்மா வந்துட்டீங்க பிள்ளை உடனே. யாருக்கு பா பார்க்க எல்லாருக்கும் தெரியணுமா இப்படி அப்பா அத்தா இருக்கிறது? உங்க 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 கதையை எங்களுக்கு வேணா, கிளம்பு. இப்போ
அம்மா ரெண்டு பிள்ளைங்க இது பிச்சை எடுத்தா நாலு பேர் என்னம்மா சொல்லுவாங்க?
அதான் இன்னொரு பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளைகிட்ட போய் சாப்பிடு. இங்கே வரீங்க, இன்னொரு பிள்ளையா இருக்குது, அந்த பிள்ளைகிட்ட போங்க. எல்லாம் முடியாது, எங்களை போய் எல்லாம் தின்னு போட்டு சாவ வேண்டியதானே. எதுக்கு இங்க வந்து வந்து எங்க உயிரை எடுக்கிறீங்க?
ஏன் வரீங்க?
அப்பா.
ஐ ஐ எப்படி தொடாதீங்க தலை.
அப்பா.
நீ இந்த ஸ்வீட்டாக உட்காந்துருக்குமா? இது என் பிள்ளைங்க எங்க வாங்கி தரது, நீ வாங்கி கொடுப்பா பார்த்துக்கிறமா.
அம்மா, பொண்ணு உடம்பு ஹாஸ்பிட்டல் மாத்திரை கொடுத்தோம்.
எடுத்துட்டு போ அப்படிங்கண்ணா.
அது பிள்ளைக்கு ரெண்டு ஸ்வீட் எல்லாம் வாங்கினாங்கம்மா.
எங்களுக்கு எதுவும் வேணாம். நீ சிச்சி இருக்கிற எல்லா நோயும் தொத்து தாத்தா.
நான் கடையில்.